Taste Daily. Taste the Daily.
யாரெல்லாம் இதை சொல்றாங்க பாருங்க என்று வியக்கும் அளவிற்கு கோவை தொகுதியில் கூட்டணியால் வெற்றி பெற்ற vanathi srinivasan திமுக கூட்டணி பற்றி பேசியுள்ளார். தமிழகத்தில் தனித்து போட்டியிட தைரியமில்லாத ஒரே கட்சி திமுக தான் என பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan கூறியுள்ளார். கூட்டணி இல்லாமல் தேர்தல் களம் கண்டால் டெபாசிட் கூட வாங்க முடியாத நிலையில் இருக்கும் பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan பேசியிருப்பது தமிழகத்தில் சிரிப்பலையை ஏற்படுத்துகிறது. மக்களவை தேர்தலிலேயே கூட்டணியின்றி ஆட்சி அமைக்க முடியாத நிலையில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் காலூன்ற இயலாத நிலையில் கோவையில் போட்டியிட்டு வென்று தான் தான் எம்எல்ஏவாக இருக்கிறேன், ஆனால் கோவை மாவட்டத்தில் திமுகவுக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது என்று கூறியிருக்கிறார். திமுகவுக்கு எதிரான கட்சிகள் கூட்டணி அமைக்காமல் பிரிந்து போட்டியிட்டதால் தான் திமுக கூட்டணி நாற்பது இடங்களிலும் வென்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழிலிருந்து போட்டியிடும் திமுக ஒரு தேர்தலில் கூட தனித்து நின்றதில்லை. தமிழகத்தில் தனித்து போட்டியிட தைரியமில்லாத ஒரே கட்சி திமுக தான் என்று கூட்டணி இல்லை என்றால் கோவிந்தா என்ற நிலையில் மக்களவை தேர்தலில் மண்ணை கவ்விய பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan ஒரு தேர்தலிலாவது தனித்து போட்டியிட்டு வென்று அதன் பிறகு பாஜகவை ஸ்டாலின் விமர்சிக்கட்டும் என்று பேசியிருப்பது சிரிப்பலையை தான் ஏற்படுத்தியுள்ளது. கூட்டணி இல்லாமல் வெல்லவே முடியாத திமுக தனித்து ஆட்சி அமைப்பது மக்கள் தீர்ப்புக்கு எதிரானது என்றும், இனியாவது கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் திமுக இடம் கொடுக்க வேண்டும், அதன் பிறகு மற்றவர்களுக்கு பாடம் எடுங்கள் என்றெல்லாம் நாக்கில் நரம்பற்று பேசிய வானதி ஒருவேளை தமிழக பாஜக தலைவராக வர வேண்டும் என்பதற்காக தனது பேச்சால் மேலிடத்தை கவர நினைக்கிறாரா என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாத நிலையில் இப்படியான வார்த்தைகள் எல்லாம் அவர்களின் தோல்விக்கு ஆறுதலாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
Taste Daily. Taste the Daily.